அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு 10 நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க 7997990028 தொடர்பு கொள்ளவும்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
ஜின்னுன்னா பேய் தான்.
ம்.
இப்போது நம்ம ஒரு பேயை சொல்ல போகிறது வந்து அந்த ஜின்னுடைய வகைகள். பேயை வந்து ஒரு கூண்டில் வச்சு வளர்க்குறாங்க. அண்ட் இந்த ஜின் வந்து நல்ல விதமாகவும் வளர்க்குறாங்க, கெட்ட விதமாகவும் வளர்க்குறாங்க.
கெட்ட விதமா.
இந்த கான்செப்டை அவங்க சொல்லும்போது எனக்கு அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு.
ஓகே.
அப்படி தான் இந்த கதையை ஆரம்பித்தோம். நாங்கள் ஷூட் பண்ண இடத்துல வந்து அந்த ஹவுஸ் ஓனர் வந்து நாங்கள் ஷூட் பண்ணி முடிச்சிட்ட பிறகு அவங்க ஒரே பிரச்சனைகளாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓமம் வளர்த்தாங்க.
விஜய் சூர்யா கூட பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பார்க்க முடியுது. அது உங்களோட கண்ணோட்டத்துல எப்படி இருக்கு?
ப்ரொடியூசர் நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், அட்வான்ஸும் வாங்கிட்டாங்க, கதையும் ஓகே பண்ணிட்டாங்க. அந்த ஒரு காலுக்காக ஒரு 24 மணி நேரம் ஃபோனை பார்த்துக்கிட்டே இருப்பேன், எப்போ கால் வரும், எப்போ கால் வரும்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். ஜின் அப்படிங்கிற பேரை நிறைய விதமா கேள்விப்பட்டிருப்போம் சார். முக்கியமா இந்த ஆன்மீகம் சார்ந்தவங்களுக்கு இந்த ஜின் அப்படின்னா என்னன்னு தெரியும். உங்களுக்கு எப்படி சார் இந்த ஜின் அப்படிங்கிறது மேல ஆர்வம் வந்தது? கண்டிப்பா படத்தோட பேரே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு சார்.
ஓகே
எல்லாருமே நம்ம பெட்ஸ்னா நிறைய விதமான பெட்ஸ் சொல்லுவோம். ஆனா ஜின் த பெட் அப்படிங்கிறதே ஜின்னு தெரியும், ஜின்னை பத்தி நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். அது ஒரு பெட் அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு.
ஓகே.
ஸோ நீங்க எப்படி இந்த கதைக்குள்ள வந்தீங்க அப்படிங்கிறத பத்தி பேசலாம்.
ஆக்சுவலி ஜின்னுன்ற டைட்டில் வச்சது வந்து ஜின்னுன்னா பேய் தான்.
ம்.
இப்போது நம்ம ஒரு பேயை சொல்ல போகிறது வந்து அந்த ஜின்னுடைய வகைகள்.
ம்.
ஸோ நான் வந்து மலேசியாவில் என்னுடைய ரிலேஷன் வீட்டுக்கு போயிருக்கும்போது அவங்க இந்த ஜின்னை பற்றி சொன்னாங்க.
ஓ.
நாய் பூனையெல்லாம் வளர்க்குற மாதிரி பேயை வந்து ஒரு கூண்டில் வச்சு வளர்க்குறாங்க.
ஓ.
அதுக்கான உருவம் கிடையாது, ஆனால் அது வளர்ச்சி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு சாப்பாடெலாம் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அண்டு அதை யார் வளர்க்குறாங்களோ ராசியாக இருக்கும், அன்பாக இருக்கும், அவங்க நினச்ச காரியங்கள்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை வந்து அவங்க பிலீவ் பண்ணுறாங்க, அவங்க அதை நம்புகிறாங்க.
ஓகே.
எப்படி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜிஸ் இருக்கோ அந்த மாதிரி நெகட்டிவ் எனர்ஜிஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி.
இருக்கு.
அண்ட் இந்த ஜின் வந்து நல்ல விதமாகவும் வளர்க்குறாங்க, கெட்ட விதமாகவும் வளர்க்குறாங்க.
கெட்ட விதமா.
ஸோ நல்ல விதமாக வளர்க்குறவங்க இருக்காங்க. அண்ட் இந்த கான்செப்டை அவங்க சொல்லும்போது எனக்கு அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு.
ஓகே.
ஸோ அதை எந்த அளவுக்கு நம்ம மக்களுக்கு ஏற்ற மாதிரி கோலிவுட் ஸ்டைலில் எப்படி எடுக்கலாம் அப்படின்றத பிளான் பண்ணி அதுக்கு ஒரு ஸ்க்ரீன் ப்ளே ஸ்கிரிப்ட் வந்து ஒர்க் அவுட் பண்ணி அப்படி தான் இந்த கதையை ஆரம்பித்தோம்.
மலேசியால சின்னதா உங்க ஃப்ரெண்டு சொல்லி ஆரம்பிச்சது ஒரு சின்ன விஷயம் தான் சார். இருந்தாலும் இதுக்காக ஹோம்ஒர்க் நிறைய பண்ண வேண்டியது இருக்கும் சார். ஏன்னா ஆன்மீகத்தை ரெகுலரா ஃபாலோ பண்றவங்களுக்கு ஜின் அப்படின்னா என்னன்னு தெரியும். சில பேர் அது நல்ல சக்தின்னு சொல்றாங்க, நீங்க சொன்ன மாதிரி கெட்ட சக்தியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுக்காக படமா எடுக்கிற ஒரு 2.5 மணி நேரம் போகுதுன்னா அதுக்கான எஃபோர்ட்ஸ் நிறைய இருக்கும்ல சார். அது மாதிரி நீங்க என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணீங்க?
அதான் அந்த கதையை சொல்லும்போது, அந்த கான்செப்ட் சொல்லும்போது நம்ம அதை வச்சு அப்படியே ஃபுல்லாக எடுக்காமல் அதை பற்றின ரிசர்ச் பண்ணோம் நம்ம.
ம்.
அதை யார் அது ஏவி விட்றாங்க, எப்படி அதை உருவாக்குறாங்க, அதுக்கு அதை வந்து எப்படி வளர்க்குறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு மந்திரவாதிகிட்ட போய் நம்ம வந்து கேட்குறோம் போயிட்டு.
ஓகே.
அவங்க சில விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அது அந்த கண்டென்ட் எல்லாம் நம்ம இந்த படத்தில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் ஆக்சுவலாக.
ஓகே.
ஆமாம்,
அந்த ப்ராசஸ் எவ்வளோ நாள் போயிருந்தது சார்? அதுக்காக நீங்க எந்தெந்த அதாவது வேற கண்ட்ரிக்கு போயிருந்தீங்களா இல்ல அந்த மாதிரி?
அதான் மலேசியாவில் தான் இந்த விஷயங்கள் நிறையா இருக்குது. இதோட Origin வந்து இந்தோனேஷியாவில்.
Okay. ம்.
இந்தோனேஷியாவில் வந்து ஒரு ராஜா வளர்த்தாருன்ற மாதிரி அது வந்து கதைகள் இருக்குது.
ஓகே.
ராஜா வளர்த்தாரு, பக்கத்து ஒரு வந்து போர் புரியறதுக்காக அந்த ஜின்னை ஏவி விட்டு அந்த ரகசியங்களெல்லாம் திருடிட்டு வர்றதுக்காக பண்ணாங்க அப்படின்ற மாதிரி.
ஓகே.
ஸோ அதை பற்றின புக்ஸு, அதை பற்றின ரிசர்ச் இது எல்லாமே பண்ணோம். பண்ணிவிட்டு அதை வச்சு தான் நம்ம கதை பண்ணோம். ஒரு 6 மாதம் அதுக்கான ரிசர்ச் இருந்துச்சு.
ஓகே. ரிசர்ச் இவ்வளோ இருந்தாலுமே நம்ம எல்லாருக்குமே இதை பத்தி ஒரு ஒரு புதுசா ஒரு விஷயம் வந்ததுன்னா அதை பத்தின தேடல்கள் அதிகமா இருக்கும் சார்.
ஆமாம்மா,
முக்கியமா அதை பார்க்கும்போது இப்படிலாம் ஒரு விஷயம் இருக்கா நம்மளும் யோசிச்சிருப்போம். அந்த மாதிரி நீங்க ஜின்னை பத்தி தேடும்போது என்ன இப்படி ஒரு விஷயம் இருக்கா, நீங்களே வியந்த விஷயம் அப்படி ஏதாவது இருக்கா?
அதான் அது திருடுறதுக்காகலாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஜின்னு. ஓகே.
பக்கத்து வீட்டில் வந்து ஒரு 10,000 ரூபா இருக்குன்னா இந்த ஜின்னை போயிட்டு திருட சொன்னால் அது போய் திருடிட்டு வந்துடும்.
ஓ.
அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ஜின் வந்து திருடுறதுன்னு தெரிஞ்சு தெரிஞ்சு அவங்க வந்து ஒரு பவுலில் வந்து நண்டுங்க இருக்குல்ல, உயிரோட இருக்க நண்டுங்களை வச்சிருவாங்க.
ம்.
பாசிப்பயிறு மணி இதெல்லாம் வச்சுருவாங்க. ஸோ that அந்த வர்ற ஜின் வந்து அதோட விளையாடிக்கிட்டே வந்த வேலையை மறந்துட்டு போயிடுமா. ஸோ இந்த மாதிரியான ஒரு பிலீஃப்லாம் இருக்குது. இதெல்லாம் சொல்லும்போது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க சொல்கிறாங்க.
ஓகே.
ஆனால் நம்ம கதைக்கு என்ன தேவைப்படுறதோ அதை மட்டும் தான் நம்ம வச்சுருக்கோம்.
ஹாரர் ஃபிலிம் அப்படின்னாலே படத்தோட ஷூட்டிங்ல வந்து நிறைய விஷயங்கள் நடக்கும், அமானுஷமா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம் சார்.
ம்.
அந்த மாதிரி ஜின் படத்தோட ஷூட்டிங்ல ஏதாவது அமானுஷமா நடந்ததா? அதை நீங்க ஃபீல் பண்ணீங்களா?
அதான் இப்போது நாங்கள் அந்த ஜின்னை பற்றி ஒரு மந்திரவாதிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் இதை வந்து சீரியஸாக பண்ணணும், காமெடி பண்ணக்கூடாது. ஏன்னா அது ரொம்ப கோபமானது அந்த ஜின்னுன்ற ஒரு விஷயம்.
ஓகே. ஆ.
இன்னும் எந்த அளவுக்கு நீங்கள் ஜின்னு ஜின்னுன்னு பேரை நீங்கள் வந்து சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஜின் பக்கத்துலேயே வரும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அது அவங்க சொன்ன மாதிரியே வந்து நிறையா அமானுஷமான விஷயங்கள்லாம் நடந்தது.
ஓகே.
அந்த பாக்ஸ் இருக்குது, அந்த பாக்ஸை யார் கொண்டு போய் வீட்டில் வைக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து இப்போ ஆர்ட் டைரக்டர் வைக்கிறாங்கன்னா அன்றைக்கி நைட்டு அவருக்கு ஜுரம் வரும், டிஸ்டர்பன்சஸ்லாம் இருக்கும்.
ஓகே.
ஆர்ட் டைரக்டர் இல்லை, இங்கே ஷூட்டிங்கில் ரியலாக சொல்லிகிட்ருக்கேன்.
படத்துலயா இல்ல ரியலாவே சார்? ஓகே. Okay. Okay.
And art director assistant கொண்டு போய் ஒரு நாள் வீட்டில் வச்சாப்புல, அவருக்கு வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்சஸ்லாம் இருந்துச்சு. என் அசிஸ்டன்ட் டைரக்டர் கொண்டு போய் வச்சார், அந்த ஒரு ஃபீவர் வர்றது அந்த இதெல்லாம் வர்றது அந்த இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் ஷூட் பண்ண இடத்துல வந்து அந்த ஹவுஸ் ஓனர் வந்து நாங்கள் ஷூட் பண்ணி முடிச்சிட்ட பிறகு அவங்க ஒரே பிரச்சனைகளாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓமம் வளர்த்தாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணதாக சொல்கிறாங்க.
Okay. நிறைய பேர் ஜின் கிட்ட பேசினதாலாம் சொல்லுவாங்க சார். நீங்க அந்த மாதிரி பேசுறதுக்கு ட்ரைலாம் பண்ணதுண்டா?
இல்லை இல்லைங்க, அதெல்லாம் பண்ணலை.
ஓகே
அந்த அளவுக்கு டெப்த்தாலாம் இறங்கல. அதை வச்சு ஒரு கதை பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். ஆமாம்.
ஓகே சார். இந்த படத்தோட பூஜை வந்து என்ன தெரிஞ்சு ஜனவரி மாதம் 2023 போட்டிருந்தீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆல்மோஸ்ட் ஒரு 2 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு சார்.
ம். ம்.
ஒரு படத்தை எடுக்கிறதுக்கு 2 வருஷம் அப்படிங்கிறது ஒரு பெரிய டியூரேஷனாக பார்க்க முடியும்.
இல்லை, ஆக்சுவலாக ஒரு வருஷத்துலேயே முடிஞ்சிருச்சு எல்லாமே.
ஓகே.
படத்துடைய சிஜி வந்து ஆல்ரெடி ப்ராஸ்தட்டிக் மேக்கப் பண்ணியிருந்தோம். அது எனக்கு கன்வின்சிங்காக இல்லை.
ஓகே
எடிட் பண்ணி பார்க்கும்போது கன்வின்சிங்காக இல்லைன்னு உடனே நாங்கள் மறுபடியும் சிஜிலே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணும்போது அந்த ப்ராஸ்தட்டிக் மேக்கப் பண்ணதோட ஹீரோடைய கான்வர்சேஷன்ஸ்லாம் இருக்கும்.
ஓகே
ஸோ அதை எரேஸ் பண்ணுறதுனால இன்னும் நிறையா வேலைகள் ஆயிடுச்சு. காஸ்ட்டாகவும் டபுள் ஆயிடுச்சு. அண்டு ஒர்க்காகவும் அப்படியே டபுள் the time ஆயிடுச்சு. உங்களுக்கு ஒரு 4 மாதத்தில் முடிக்க வேண்டிய விஷயம் ஒரு 12 மாதம் ஆச்சு.
ஓகே.
ஒரு வருஷம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் மட்டுமே பண்ணிட்டு இருந்தோம், சிஜி ஒர்க் மட்டுமே.
கண்டிப்பா படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதே ஒரு பெரிய வேலை sir.
ஆமாம்.
Pre production work, post production ஒர்க்னா அது இன்னும் பெரிய வேலை.
ஆமாம் ஆமாம். இல்லை, இந்த படத்தில் சிஜி அந்த ஒரு கிரியேச்சர் இருக்குல்ல, அந்த கிரியேச்சர் ஒரு 45 நிமிஷம் இருக்குது படத்தில்.
ஓகே
ஸோ அதுக்கான ஒர்க்கு தான் அந்த ஒரு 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 வருஷம் ஆயிடுச்சு.
ஓகே.
ஆமாம்.
இப்போ டைரக்டரா இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் சார். ஏன்னா டேரக்டர்ஸ்லாம் சொல்லுவாங்க as a producer cum director அப்படிங்கும்போது இன்னும் ரொம்ப ப்ரெஷர் அப்படின்னு நினைக்கிறேன். அதை நீங்க எப்படி சார்?
இல்லை, நான் ப்ரெஷராக ஹேண்டில் பண்ணல. எனக்கு ஆக்சுவலி ப்ரொடியூஸ் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்துச்சு.
ஓகே.
ஆமாம்.
ஆனால் நம்ம 2 வருஷம் ஒரு படம் இருக்குது நம்ம கையில், அதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம தான் ஸ்பெண்ட் பண்ணுறோம். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஏற்கனவே எடுத்து முடிச்சாச்சு ஒரு படத்தை, நம்ம ஆல்மோஸ்ட் அவுட் வரைக்கும் வந்துருச்சு, நமக்கு கன்வின்சிங்காக இல்லைங்கிறதுனால மறுபடியும் அதை ரீ அவுட் பண்ணுறோம். ஸோ அதில் நிறைய நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஸோ அது நிறைய விஷயங்கள் நம்மளோட ரெகுலர் லைஃப் அது பாதிக்கும்ல சார்?
ஆமாம். இல்லை, பட் அதான் நம்ம வந்து ஒரு கன்வின்சிங்கான ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்றா சில ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும் தான். அதை நம்ம ஓவர் கம் தான் பண்ணணும், வேறு வழி இல்லை.
ஓகே
இல்லைன்னா நம்ம ஸ்க்ரீனில் நம்ம பார்க்குறதுக்கே நம்மளுக்கு வந்து அச்சோ அதை சரியாக பண்ணியிருக்கலாமேன்னு நம்மளுக்கு தோணும்ல ஆஸ் அ கிரியேட்டராக. அப்போ ஆடியன்ஸ்லாம் இப்போ நிறைய தெளிவாயிட்டாங்க, அவங்களுக்கு ப்ராப்பராக ஒரு விஷயம் நம்ம டெலிவர் பண்ணணும் அப்படின்றதுனால தான். ஆமாம்.
ஓகே சார். இந்த படத்தை எடுக்கும்போது ஸ்டார்டிங் நம்ம கதை எழுதி முடிச்சிட்டோம், எல்லா ஹிண்ட்டும் வந்த பிறகு யாரை வச்சு எடுக்கணும்னு உங்களுக்கு ஆசை இருந்தது சார்?
எனக்கு அதான் நம்ம இந்த கதை வந்து mugil rao வச்சு பண்ணணும் அப்படின்றது தான். ஏன்னா இது வந்து மலேசியாவில் நடந்த கதை, மலேசியாவில் ஷூட் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ம்.
ஸோ ஒரு மலேசியா இந்தியா ரெண்டு காம்பினேஷனில் ஒரு ஹீரோ இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு தான் நான் mugil rao பிளான் பண்ணேன். அண்ட் அவரோட ஆல்ரெடி ஒத்த தாமரை ஆல்பம் சாங் பண்ணியிருக்கேன், அது Super hit.
ஓகே சார். பண்ணியிருக்கீங்க.
So எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு.
okay.
அண்ட் நல்ல டேலண்டடான ஒரு பர்சன். ஸோ அவரை வச்சு நான் ஒர்க் பண்ணிட்டேன்.
ஓகே.
இந்த ஜின்னை பற்றின விஷயங்கள் அவருக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது.
ம்.
அதனால் அப்போ பெருசாக ஒரு அவருக்கு காமிச்சிக்கல. ஃபுல் கதை சொல்லி அவரை வந்து ஃபுல் கதையும் சொன்னேன். அது அவருக்கு பிடிச்சிருந்துச்சி. உடனே நாங்கள் ஃப்ளோர் போயிட்டோம் ஷூட்டிங்க்கு.
ஓகே. கண்டிப்பா பவ்யாவுமே வந்து ரொம்ப தொடர்ந்து அவங்களோட ஃபிலிம்ஸ் நிறைய பார்க்க முடியுதுன்னு நினைக்கிறேன் சார் இந்த இயர்லயே.
ஆமாம் ஆமாம். ம்.
ஸோ அவங்க எப்படி இந்த படத்துக்குள்ள வந்தாங்க சார்?
ஆமாம் ஆமாம். பாவ்யா வந்து அதான் ஃபோட்டோஸ் வந்தது.
ஓகே.
அண்ட் அவங்க ஆல்ரெடி படங்கள் பண்ணிட்டு இருக்கறதா சொன்னாங்க. ஸோ எனக்கு அந்த கேரக்டருக்கு அவங்க நல்லா செட் ஆன மாதிரி இருந்துச்சு. ஸோ அவங்கள கேஸ்ட் பண்ணியாச்சு.
படத்துல பெரிய காஸ்ட் அண்ட் க்ரூஸ்லாம் இருக்காங்க சார்.
ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பா நிறைய பேருக்கு ரொம்ப கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி நிறைய விஷயங்களும் இருக்கு. ஸோ நீங்க வந்து ஒவ்வொரு காஸ்டையும் சூஸ் பண்றதுக்கு எவ்வளோ மெனக்கெடல்கள் இருந்தது, எவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டீங்க சார்? ஏன்னா வடிவுக்கரசி மேம்லாம் இருக்காங்க, இமான் சார் இருக்காரு.
ஆமாம் ஆமாம்
ஸோ நிறைய பெரிய காஸ்ட் இல்லையா?
ஆமாம், பெரிய கேஸ்ட்டு தான். முகின், பாவியா, அப்புறம் இமான் அண்ணாச்சி, வினோதினி, பாலசரவணன், நிழல்கள் ரவி அண்ட் ராதா ரவி சார்.
பாலசரவணன், ரவி சார்.
நல்ல வடிவுக்கரசி மேம், ராதா ரவி சார்லாம் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு கிடைச்சி அவங்களோட ஒர்க் பண்ணுறதுக்கு. எனக்கு இது வந்து ஒரு பெரிய டைம் எடுத்துக்கலாம். நாங்கள் ஷூட் டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த ஒரு 10-15 டேஸில் கேஸ்டிங் எல்லாம் பண்ணிட்டோம் நாங்கள்.
ஓகே. அவங்க கிட்ட அப்ரோச் பண்ணும்போது அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் சொன்னாங்க சார்? ஏன்னா மோஸ்ட்லி இப்போ நிழல்கள் ரவி சார்லாம் வந்து டக்குன்னு எந்த கதையுமே சூஸ் பண்ண மாட்டார். அவருக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான், அதுல அவருக்கு ஒரு ஹோப் கிடைச்சா மட்டும்தான் அவர் செலக்ட் பண்ணுவார்.
அதான் கண்டிப்பாக ராதா ரவி சார் இருக்கட்டும், நிழல்கள் ரவி சார் இருக்கட்டும், வடிவுக்கரசி மேடமாக இருக்கட்டும், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். நம்ம வந்து அதை சொன்னோம், என்ன அவங்களுடைய கதாபாத்திரம் சொன்னோம். அது அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுனால அவங்க பண்ணாங்க.
ஓகே.
அண்ட் ஆல்சோ சேலஞ்சிங்காக இருந்தது அவங்க ரோல்ஸ் அவங்களுக்கு. ஆமாம்,
எவ்வளோ நாள் ஷூட்டிங் போயிருந்தது சார்? அதை பத்திலாம் சொல்ல முடியும்?
ஷூட்டிங் அதான் அந்த ஒரு 1 இயர் ப்ராசஸ் போச்சுங்க.
ஓகே.
ஆமாம், டேஸாக கம்மி தான். பட் ஆனால் ஒரு 10 டேஸ் ஒரு கேப் இருக்கும்னா அதுக்கான ஒர்க் இருக்கும். ஒரு 10 நாள் ஷூட் பண்ணோம்னா அடுத்த ஒரு ஷெட்யூலுக்காக ஒரு 3 மாதம் வேலை பார்ப்போம் நாங்கள். ஸோ அந்த மாதிரி பிரேக் பண்ணி பிரேக் பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி தான் பண்ணோம் நாங்கள்.
இப்போ குட்டிமா சாங்கும் ஏற்கனவே நம்ம எல்லாம் பார்த்துருப்போம். ஆனால் இந்த படத்துல அதை பார்க்கும்போது வேற வேர்ஷன் மாதிரி இருக்கு சார். அந்த சாங்க்கு ஏதாவது கிரெடிட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்திருந்ததா?
இல்லை, குட்டிமா சாங்காக தான் நாங்கள் ஒத்த தாமரை ஆல்பம் சாங் மாதிரி குட்டிமா சாங்கை ஷூட்டிங்க்கு முன்னாடியே அதை முதல்ல ஷூட் பண்ணி நாங்கள் ரிலீஸ் பண்ணிட்டோம். ஸோ that அந்த சாங் கொஞ்சம் வைரல் ஆகட்டும்னு நாங்கள் நினச்ச மாதிரியே வைரல் ஆச்சு. அண்ட் ஆல்சோ படத்துக்குமே அது மிகப்பெரிய ஒரு ப்ரொமோஷனல் ஸ்ட்ரென்த்தாக இருந்துச்சு எங்களுக்கு.
உங்களுக்கு அந்த சாங் பார்த்த பிறகு நம்ம ஒரு பைட்ஸ் எல்லாம் வரும்ல சார், ரிவ்யூஸ்லாம் வரும்.
ம்.
அந்த ரிவ்யூஸ் நமக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருக்கும். அப்படி உங்ககிட்ட யார் கொடுத்த ரிவ்யூ உங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருந்தது சார்?
எனக்கு குழந்தைங்க கொடுத்த ரிவ்யூ தான். எனக்கு அவங்களுக்கு பிடிக்கணும், அவ்வளோதான்.
ஓகே.
ஒத்த தாமரை சாங்க்கு நிறைய குழந்தைங்க தான் வந்து ரீல்ஸ் போட்டாங்க. குட்டிமா சாங்க்கு நிறைய குழந்தைங்க ரீல்ஸ் போட்டாங்க. ஸோ அவங்க சொல்கிறது தான் எனக்கு பெஸ்ட்டாக. இந்த படமே ஒரு சின்ன பசங்களுக்கான ஒரு படமாக இருக்கும்.
இப்போ இந்த ஜின் படத்தை யார் யாரெல்லாம் தியேட்டர்ஸ்ல மிஸ் பண்ணாம வந்து பார்க்கணும்னு ஆஸ் அ டேரக்டரா நீங்க நினைக்கிறீங்க சார்?
குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்க வந்து நிறையா அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், நிறைய ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ் இருக்கும். எல்லாத்தையுமே மறந்துட்டு ஒரு 2 மணி நேரம் வந்து ஜாலியாக ஒரு என்கேஜிங்காக என்டர்டைனிங்கான ஒரு ப்ராஜெக்ட் பார்க்கணும் அப்படின்னா ஜின் படத்தை வந்து ஜாலியாக வந்து ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
இப்போ நிறைய சின்ன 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 பட்ஜெட் ஃபிலிம்ஸ் நிறைய வருது சார்.
அதுக்கான
ஆனால் அதுக்கான அங்கீகாரம் நிறைய இடத்துல கிடைக்கலன்னு ஒரு சில ப்ரொடியூசர்ஸ் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது உங்களோட பார்வையில் எப்படி இருக்கு சார்?
அதுதான், அதையும் தாண்டி ஜெயிக்கணும், அவ்வளோதான். சின்ன படங்களுக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட் இல்லை தான். பட் ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்பேஸ் அவங்க கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக ப்ரூவ் பண்ணுவாங்க.
விஜய் சூர்யா கூட பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பார்க்க முடியுது. அது உங்களோட கண்ணோட்டத்துல எப்படி இருக்கு?
நான் வந்து அந்த ஆடியோ லான்ச்சில் என்னோட ஒரு ஏக்கத்தை, என்னுடைய அந்த ஒரு பிரச்சனையை தான் நான் சொன்னேன். அது வந்து யதார்த்தமாக நான் சொன்ன ஒரு விஷயந்தான். நான் எந்த ஒரு நடிகர் பேரையும் நான் அப்பவும் சொல்லலை, இப்பயும் சொல்லலை. அண்ட் அவங்களா ஒரு நடிகரை வந்து இவரை மட்டும் இல்லை, ஒரு 2-3 நடிகர்களை அவங்க போடுறாங்க சோஷியல் நெட்ஒர்க்ஸில்.
மீன் பண்ணுறோம்.
பட் நான் யாரையுமே நான் மென்ஷன் பண்ணலை. என்னுடைய நான் பட்ட கஷ்டம், நான் பட்ட வேதனைகள் வந்து என்னோடவே இருக்கட்டும். அண்ட் அதுலேயும் பார்த்தீங்கன்னா நான் கடைசியாக அவ்வளோ விஷயங்கள் சொல்லிட்ட பிறகு அக்செப்டன்ஸ்னு ஒரு விஷயம் சொன்னேன். இதெல்லாம் தாண்டி நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நான் அதை ஓவர் கம் பண்ணி அந்த படத்தை டைரக்ட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணி முடித்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இது வந்து என்னைய மாதிரியான நிறையா டைரக்டர்ஸ் இருக்காங்க, யங் டைரக்டர்ஸ் அண்டு அப்கமிங் டைரக்டர்ஸ்க்கு நான் சொன்ன ஒரு விஷயம் வந்து ஒரு கான்ஃபிடண்ட்டாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயந்தான்.
டேரக்டர்ஸ்.
அண்ட் ஆல்சோ எனக்கு சுற்றி இருக்க நிறைய டைரக்டர்ஸ் வந்து இதே மாதிரியான கஷ்டங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. 6 மாதம், ஒரு வருஷம், 2 வருஷம் அப்படின்னு ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஒரு வருஷம்
அப்படின்னும் போது அவங்களுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்த சொன்னதை தவிர நான் எந்த ஒரு ஆர்டிஸ்ட்டையும் மென்ஷன் பண்ணல, யாரையுமே நான் அக்யூஸ் பண்ணல.
அப்படிங்கிறதுக்காக மீன்
நான் வந்து எல்லா ஆர்டிஸ்ட்டையும் மதிக்கிறவன், அவங்க எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் ரெஸ்பெக்ட் பண்ணுறவன். இப்போவும் அந்த ஆர்டிஸ்ட்டை வந்து நான் ரொம்ப மதிப்பு வச்சுருக்கேன், மரியாதை வச்சுருக்கேன்.
மதிப்பு.
நான் அவங்கள தப்பு சொல்லணும்னு இல்லை, நான் பட்ட கஷ்டத்தை சொன்னேன், அவ்வளோதான் தவிர்த்து வேறு எதுவுமே நான் தப்பாக சொல்லலை.
அது வேற மாதிரி போர்ட்ரேட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் சார்.
ஆமாம், இது இவ்வளோ பெரிய கான்ட்ரவர்சி ஆகுன்றதை நான் எதிர்பார்க்கல. பட் இதை நல்ல விஷயமாகவும் எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய இடங்கள்ல இது ஒரு டிஸ்கஷன் பேனலாக இருந்துச்சு. ஆர்டிஸ்ட் இப்படிலாம் பண்ணுறது, சில பேர் தான் நான் சொல்கிறேன், எல்லாரும் கிடையாது. சில பேர் இப்படி பண்ணுறது வந்து அந்த எஸ் ஆர் நோன்றதை கொஞ்சம் உடனே சொல்லிடலாம்.
சொல்லிடலாம், வெயிட் பண்ண தேவையில்லை.
அண்டு என் விஷயத்தில் என்ன நடந்துச்சுன்னா, அட்வான்ஸ் வாங்கிட்டாங்க, ப்ரொடியூசர் நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், அட்வான்ஸும் வாங்கிட்டாங்க, கதையும் ஓகே பண்ணிட்டாங்க.
ஓகே சார்.
கரெக்ஷன்ஸ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு 5 சிட்டிங் சொன்னாங்க. அந்த 5 சிட்டிங்ன்றது வந்து எனக்கு 2 வருஷம் ஆயிடுச்சு. ஒரு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி, 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி, 5 மாதத்துக்கு ஒரு வாட்டி அப்படின்னும் போது அந்த ஒரு காலுக்காக ஒரு 24 மணி நேரம் ஃபோனை பார்த்துக்கிட்டே இருப்பேன், எப்போ கால் வரும், எப்போ கால் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரியான கஷ்டங்களை தான் நான் வந்து அங்கே ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், தவிர்த்து யாருமே நான் பழி சொல்லணும்னு இல்லை.
கண்டிப்பா எல்லாருக்குமே வந்து ஒரு ஆஸ் அ டேரக்டர்னு கொஞ்சம் அவங்க ஃபேம் ஆனோடனே ஈஸியாக அவங்கள ஐடென்டிஃபை பண்ணுவாங்க சார். ஆனா அவங்க இந்த மாதிரிலாம் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது உங்களை மாதிரி டேரக்டர்ஸ் வந்து
இல்லை, இப்போ வந்திருக்க எல்லா பெரிய டைரக்டர்ஸுமே இந்த மாதிரியான ஒரு டெம்ப்ளேட்டை தாண்டி தான் வந்திருப்பாங்க.
தாண்டி தான் வந்திருப்பாங்க.
இது வந்து எல்லா டைரக்டர்ஸும் ஃபேஸ் பண்ணுற ஒரு விஷயம்தான்.
ஓகே.
ஆமாம்.
நீங்களும் படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கு சார்?
ஓ, மலேசியாவில் வந்து ஷோ போட்டோம், ப்ரீமியர் ஷோ.
ஓகே.
அங்கே வந்து சின்ன பசங்க வந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நல்லா பாசிட்டிவ் ஃபீட்பேக்ஸ்லாம் வருது.
ஓகே.
ஸோ நாங்கள் எல்லாருமே டீமாக பாசிட்டிவாக தான் இருக்கோம்.
ஓகே.
30th தான் தெரியும்.
இங்க கோலிவுட்ல யார் யார் பார்த்துருக்காங்க சார்?
இன்னும் யாரும் பார்க்கலங்க. இன்றைக்கி தான் ஷோ போடுறோம்.
ஓகே.
இன்றைக்கி தான் ப்ரீமியர் ஷோ போடுறோம், செலிப்ரிட்டி ஷோஸு.
ஓகே.
ஸோ அதில் தெரியுங்க.
நீங்களும் நம்ம ஜிவி பிரகாஷ் சாரும் ரொம்ப க்ளோஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்விப்பட்டோம். ஸோ அவர்கிட்ட படம் காமிச்சிங்களா?
ஓகே.
அதுக்கு என்ன சொன்னாங்க?
இல்லை, அவரை கூப்பிடணும், இன்வைட் பண்ணணும், காட்டணும்.
ஓகே.
ஆமாம். ம்.
கண்டிப்பா சார். வர மே 30ஆம் தேதி தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆக போகுது ஜின். ஒரு பெரிய வெற்றி அடையணும், அந்த சக்ஸஸ் மீட்டுக்கு ஆதன் வந்து வரணும் அப்படின்ட்டு மனதார ஒரு விஷயத்தை கன்வே பண்ணிக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப thanks. உடம்பே சரியில்லைனாலும் எங்களுக்காக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தீங்க.
ஆமாம்.
ரொம்பவே நன்றி சார்.
ரொம்ப நன்றி. கண்டிப்பாக எல்லோரும் 30ஆம் தேதி தேட்டர்ஸில் வந்து படம் பாருங்கள். ஜின் படத்தை வந்து பாருங்கள். நன்றி. Thank you.